திருநெல்வேலியில கவின்குமார் என்ற இளைஞரை சுர்ஜித் என்ற இளைஞர் கொடூரமான முறையில் வெட்டி படுகொலையை நிகழ்த்தியது மட்டுமல்லாம, சுர்ஜித் என்பவர் காவல் நிலையத்தில் போய் இந்த படுகொலையை நான் தான் நிகழ்த்தினேன் அப்படின்னு சொல்லி ஆஜராயிருக்கிறாரு. இந்த படுகொலைக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, சுர்ஜித்தோட சகோதரி சுபாசினிய இந்த கவின்குமாருங்கிற இளைஞர் காதலிச்சுக்கிட்டு இருந்ததாகவும், அதுக்கு வந்து சுர்ஜித்தோட குடும்பத்தார் எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், பல முறை அந்த கவின்குமாரை அவரோட சகோதரர், அந்த பெண்ணோட சகோதரர் சுர்ஜித்து தேவையில்லாம என்னோட தங்கச்சி கூட பழகாத அப்படிங்கிற மாதிரி எல்லாமே கூறியும் கவின்குமார் வந்து கேட்கல, அதனாலதான் இந்த கொடூர படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்குன்னு சொல்லி காவல்துறையினரே பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்க கொலை செய்யப்பட்ட அந்த கவின்குமாருங்கிறவர் ஒரு நல்ல சம்பளத்துல ஐடியில ஐடி நிறுவனத்துல பணியாற்றிக்கிட்டு இருக்கிறாரு. கொலையை நிகழ்த்தின அந்த சுர்ஜித்துங்கிறவரு அவங்களோட அப்பா அம்மாலாம் வந்து அரசு அதிகாரியா இருக்காங்க, காவல்துறையில பணியாற்றுறாங்க, எஸ்எஸ்ஐயா இருக்காங்க. அப்ப அவங்க குடும்பத்துல அவங்களுக்கு என்ன அப்படின்னா, நம்ம வீட்டு பெண்ணை ஒரு நல்ல குடும்பத்துல நல்ல பையனுக்கு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா தாய் தகப்பனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அக்கறை தான் அந்த சுபாஷினியோட குடும்பத்துல அவங்களோட பெற்றோர்களுக்கு கண்டிப்பா இருந்திருக்கும். அப்ப அந்த சுர்ஜித்து பல முறை கண்டிச்சும் கவின்குமார் அதற்கு உடன்பட்ட மாதிரி இல்லை. இன்னைக்கு இந்த படுகொலை நடந்துருச்சு. இந்த படுகொலையை நிகழ்த்திய சுர்ஜித்து கண்டிப்பாக காவல்துறையோட அந்த கைது நடவடிக்கைக்கு அப்புறம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கப்படுறாரு. அவரோட குடும்பத்தாரை சிறை பிடிப்பாங்க. இனிமே அவங்களோட அடுத்த கட்டம் நீதி விசாரணைன்னு போகும்போது உச்சபட்ச தண்டனை தான் வந்து சுர்ஜித் அவர்களுக்கு கிடைக்கும். அதுல வந்து மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. ஆனா அந்த கவின்குமாரோட குடும்பத்துக்கும் அந்த சுபாஷினிங்கிறவங்களோட இருக்கக்கூடிய இந்த பழக்க வழக்கம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
அப்ப ஒருவேளை இந்த கவின்குமாரோட பெற்ற தாய் தந்தையர்கள் அவங்கெல்லாம் வந்து அந்த பையனை வேண்டாம், நமக்கு அவங்க குடும்பம் சரி வராது, ஏற்கனவே அவங்க குடும்பத்துல ஒத்து வர மாட்டேங்கிறாங்கல்ல, நீ தான் நல்ல வேலையில இருக்கிறியப்பா, உனக்கு நல்ல பொண்ணா நாங்களே பார்த்து உனக்கு பிடிச்ச மாதிரி மனமுடிச்சு வச்சு தரோன்னு சொல்லி அவங்க அந்த பையனோட நடவடிக்கைய தடுத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு உண்மையிலேயே கவின்குமார் உயிரோட இருந்திருப்பார். ஆனா அவங்க உனக்கு தான் பருவ வயசு தானே, நீ தான் என்ன முடிவு வேணாலும் எடுக்க முடியும்ல, நீ நினைச்ச பொண்ணு நீ கல்யாணம் முடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விதத்துல அந்த கவின்குமாரோட குடும்பத்தினர் அவருக்கு உத்வேகத்தை கொடுத்த உடனே நம்மளை யார் என்ன பண்ண முடியும், பொண்ணு நமக்கு ஃபேவரா தானே இருக்காங்கிற ஒரு அசால்ட் தைரியத்துல இந்த காதலை தொடர்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. சுபாசினியோட குடும்பத்தை பொறுத்த மட்டும் சுர்ஜித்து பல முறை நேரடியாகவே கூட சொல்லியிருக்கிறதா எல்லாருமே சொல்றாங்க. அப்ப பல முறை எச்சரிச்சும் அதுக்கு உடன்பட்டு வரலங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு ஜாதிய பாகுபாடை பார்த்து ஜாதிய காரணமா காமிச்சு இந்த கொடூர படுகொலை நிகழ்த்தப்பட்டிருக்கு. உண்மையிலே வந்து படுகொலைகளை யாருமே ஆதரிக்க கூடாது, ஆதரிக்கவும் மாட்டாங்க. இது வந்து ஒரு ரெண்டு குடும்பத்துக்குள்ள ஒரு கல்யாண சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. ஆனா ஒரு இது ஒரு ஜாதிய மோதலா ஜாதிய கண்ணோட்டத்தோட பார்க்கப்படுது. யாராக இருந்தாலும் நம்ம வளர்த்த பிள்ளை நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. இன்னைக்கு அந்த காதலை பண்ணின அந்த பையன் கவின்குமாருங்கிறவர் உயிரோட இல்லை. ஒருவேளை அந்த கவின்குமார் அவர் சார்ந்த சமூகத்துல காதல் பண்ணி இருந்து அதற்கு அந்த பெண் வீட்டுல அந்த எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து திருமணத்தை நடத்தி சந்தோஷமா இருந்திருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஜாதி அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு கவின்குமார் இந்த உலகத்திலே இல்ல. சுர்ஜித்து குடும்ப கௌரவம், நம்மளோட கூட பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கணுங்கிற கனவு அது எல்லாருக்கும் உள்ளதுதான். இன்னைக்கு வந்து கவின்குமார் இறந்துட்டாரு, படுகொலை செய்யப்பட்டுட்டாருங்கிறதுனால வந்து இனியும் இது போன்ற படுகொலைகள் தடுக்கப்படணும். அதே நேரத்துல அந்த காதல் அப்படிங்கிற அந்த மயக்கத்துல இருக்கக்கூடிய இளைஞர் பெருமக்கள் கொஞ்சம் உண்மையிலேயே புரிஞ்சு நடந்துக்கிடணும். நாட்டிலெல்லாம் என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் ஒத்து வருமா? கவின்குமார் ஒரு படித்த இளைஞர், அந்த சுபாசினியும் படிச்சிருக்கவங்க தான். எல்லாருக்கும் திருமணமாகக்கூடிய வயசு தான், தானே முடிவெடுக்கக்கூடிய அதிகாரங்கள்லாம் சட்டப்படி இருக்கு. ஆனால் குடும்பத்துல அந்த பெத்த தாய் தகப்பங்க என்ன எதிர்பார்க்காங்க, எப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க. இன்னைக்கு கவின்குமாரையே வந்து அவங்க இழந்த அவங்களோட தாய் தகப்பன் கதறாங்க. அரசாங்கமே எங்களுக்கு நிதி கொடுக்க வேண்டாம், எங்களுக்கு நிதி வேண்டாம், நீதி தான் வேணுங்கிறாங்க. ஆனா கொஞ்சம் அவங்களோட குடும்பத்தாரு, இந்த பொண்ணு நமக்கு வேண்டாம்பா, அவங்க குடும்பத்துலதான் சண்டை போடுதாங்கல்ல, அல்லது சத்தம் போடுதாங்கல்ல, நீ வேற ஏதாச்சும் ஒரு நல்ல உனக்கு பிடிச்ச மாதிரி வேற ஒரு பெண்ணை பாரு, அல்லது நாங்களே பாக்குறோம், அந்த மாதிரி கூட சொல்லி இருந்தால் கவின்குமாரோட மனசை மாத்தி இருந்தா இன்னைக்கு அட்லீஸ்ட் கவின்குமார் உயிரோட இருந்திருப்பார். ஆனா இன்னைக்கு அந்த சுர்ஜித்தோட ஒரு ஜாதிய வன்மத்தோட எப்படி நான் இவ்வளவு தூரம் எடுத்து சொல்லியும் என் குடும்பத்து பெண் மேல நீ வந்து காதல் பண்ணுவ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கொடூரமான முறையில படுகொலையை நிகழ்த்தியிருக்காப்புல. இவ்வளவுக்கும் ஒரு காவல்துறையில அவங்களோட தாய் தந்தையரெல்லாம் இருக்காங்க, சட்டத்தை பத்தி நல்லாவே தெரியும். ஆனாலும் அவங்களுக்கு தெரியும்ல, ஒருவேளை அந்த காதலிச்ச பையனை கவின்குமார சட்டப்படியா ஏதாச்சும் ஒரு புகார் புகார் கொடுத்தோ அல்லது வேற மாதிரி மிரட்டியோ பண்ணணும்னா காவல்துறையை சார்ந்த அவங்களால நினைச்சிருந்தா பண்ணியிருந்திருக்க முடியும். படுகொலை நிகழ்த்தப்பட்டதுக்கு அப்புறமா அந்த பெற்றோர்கள்லாம் அதற்கு உடந்தையா இருந்திருப்பாங்கிற மாதிரி சொல்லி அவங்களெல்லாம் வந்து இன்னைக்கு பணி நீக்கம் பண்ணியிருக்காங்க காவல்துறையினர். ஆனாலும் இது வந்து ஒரு இந்த கொடூர படுகொலை தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. இது ஜாதிய படுகொலையா ஒரு கலவரங்களா மாறிடக்கூடாதுங்கிறது எல்லாரோட எண்ணங்களும் கூட. என்னதான் பொருளாதாரத்துல எல்லார விடவும் நம்ம உயர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெருமை பேசக்கூடிய எந்த சாதியை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அந்தந்த ஜாதியை சார்ந்த, அது ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், அந்தந்த குடும்பத்துக்கு அந்தந்த சமூகத்துக்குன்னு சொல்லி ஒரு சில வரைமுறைகள் ஒரு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்கத்தான் செய்யும். ஒரு சில முறைகள் இருக்கும். திருமணத்துக்கே பல சம்பிரதாயங்கள் இருக்கும்.
பல இடங்கள்ல இந்த மாதிரி வந்து பிற ஜாதிய பெண்களோடு ஒரு ஜாதிய கண்ணோட்டத்தோடு ஒரு ஜாதிய படுகொலைகள் நடக்காம தடுக்கணும் அப்படின்னா இது போன்ற காதல் திருமணங்கள் எல்லாம் வந்து தடுக்கப்படணும்னு சொல்லி பல தலைவர்கள் பலர் மேடைகள்லையும் பல இடங்கள்லையும் தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு படுகொலைகள் நடத்தப்படும் போது அப்புறம் என்ன அதுக்கு வேதனை தெரிவிக்கிறதும் வருத்தங்களை தெரிவிக்கிறதும் போராட்டம் ஆர்ப்பாட்டம் சொல்லி இது வந்து ஒரு தொடர்கதையா போய்கிட்டு இருக்கு. எல்லா பெற்றோர்களுமே குறிப்பா பெண்களை பெற்றிருக்கக்கூடிய தாய்மார்கள் கொஞ்சம் அந்த பெண்களை பொறுப்போட நம்ம சமுதாயத்தை குறித்து, நம்மளுடைய ஜாதி குறித்து, நம்மளோட குடும்ப சூழ்நிலை குறித்தெல்லாம் அவங்களுக்கு புரிய வச்சு வளர்க்கணும். அந்த புரிதல்கள் அந்த பெண்களுக்கு வரும்போது அவங்க வந்து ஒரு மாற்று சமூகத்தை சார்ந்தவனோ அல்ல வேற யாரோ வந்து ஒரு காதல் அப்படிங்கிற போர்வையில வரும்போது ஒரு புத்திசாலித்தனமா அதை அந்த பெண்கள் பெண் பிள்ளைகள் கையாளுவதற்கு ஏதுவான வகையில அந்த குடும்பத்தார் அந்த பெண்களுக்கு நல்ல அறிவுரைகளை கூறி வளர்த்தாலே இது போன்ற கொடூர படுகொலைகள் கண்டிப்பாக தவிர்க்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் கருதுறேன். கவின்குமார இழந்து வாழக்கூடிய அந்த குடும்பத்தாருக்கு உண்மையிலே ஆழ்ந்த இரங்கல் இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். கொடூரமான முறையில தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்காரு. சாகக்கூடிய வயசு கிடையாது. அவருக்கு எதிர்காலம் நல்லா இருந்திருக்கணும். தேவையில்லாத ஒரு பெண் சகவாசத்தினால இன்னைக்கு தன்னோட உயிரை பறி கொடுத்துட்டாரு. சுர்ஜித்து தன்னோட ஜாதி பெருமையோட இதுல இந்த கொடூர படுகொலையை நிகழ்த்தினதுனால தன்னோட குடும்பம் கௌரவமா வாழணும், நம்ம சமூகமும் சரி, நம்ம உறவுக்காரங்களும் சரி, நம்ம குடும்பத்து பெண்ணு ஒரு வேற ஒரு சமூகத்து பையனை ஒரு காதலிச்சு ஓடி போய் கல்யாணம் முடிச்சிட்டா அல்லது திருமணத்தை முடிச்சு வச்சாலும் அது ஒரு கேலி கூத்தாயிருங்கிற ஒரு எண்ணத்துல இந்த கொடூர படுகொலையை பண்ணிட்டாரு. அவருக்கு நீதிமன்றம் கண்டிப்பா, ஏன்னா அந்த படுகொலைக்கு ஆதாரங்கள் எல்லாமே இருக்கிறதுனால கண்டிப்பாக நீதிமன்றம் கொடு கடுமையான தண்டனையத்தான் வழங்குவாங்க. அதுல மாற்று கருத்து கிடையாது.
இப்ப சுர்ஜித்தோட குடும்பமும் சின்னாபின்னமாயி போச்சு. கவின்குமாரோட குடும்பமும் கவின்குமார இழந்து உண்மையிலேயே சின்னாபின்னமாயி கிடக்கு. காரணம் ஒரு பெண், அதுவும் காதலுங்கிற அந்த மாய வலையில இன்னைக்கு உயிர் போய் அந்த உயிரை கொன்னெடுத்த அந்த கொலையாளியும் இன்னைக்கு சிறையில வாழ்நாள் முழுவதும் இனிமே கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது போன்ற கலப்பு திருமணங்கள் அல்லது இது போன்ற காதலுங்கிற பெயர்ல உள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தான் என்ன அப்படின்னா, எல்லாம் படிச்சிருக்காங்க, எல்லாரும் படிச்சிருக்காங்க, விழிப்புணர்வு தேவை. விழிப்புணர்வு படிக்கக்கூடிய இளைய பிள்ளைங்க கிட்ட இருந்தே, சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லணும். நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அக்கம் பக்கத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள், கொடூரமான விஷயங்கள்லாம் என்னென்னலாம் எந்த மாதிரிலாம் நடந்திருக்கு, எதனால நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்லணும். ஏன்னா படிச்சிருக்கக்கூடிய இவங்களே இது போன்ற ஒரு கொடூர படுகொலைய செய்ய தோணுது அப்படின்னா ஜாதி தான். திரும்ப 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 எல்லாரும் சொல்லக்கூடியது, வனத்துல மேஞ்சாலும் இனத்துல சேரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாருக்குமே பொருந்தக்கூடியதுதான். ஈஸியா சொல்லிடுவாங்க, ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, இனம் கிடையாது, எல்லாரும் சமம்தான் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த சொல்லக்கூடிய அவங்க குடும்பத்துல இந்த மாதிரி அவங்க வீட்டு பெண்ணுக்கோ அல்லது அவங்க வீட்டு பையனுக்கோ இது போன்ற ஒரு கொடூர படுகொலை நடந்தாலோ, அல்லது அவங்க வீட்டு பெண் அந்த மாதிரி ஒரு அடுத்த ஜாதி பையனை காதலுங்கிற வேலையில போய் விழுந்தாலோ எப்படி இருக்குங்கிறது அவங்களுக்கு நடந்தா மட்டும்தான் தெரியும். விதண்டவாதத்துக்கு என்ன வேணாலும் பேசிடலாம், கருத்து சொல்லிடலாம். அந்த குடும்பத்துல அதை அனுபவிக்கிறவனுக்கு தான் அதோட வழி தெரியும். இன்னைக்கு கவின்குமார இழந்த அந்த குடும்பத்துக்கு தான் தெரியும், தான் பையன் செஞ்ச அந்த ஒரு தவறுனால இன்னைக்கு நம்ம பையனை இழந்துட்டுமே அப்படின்னு. அதே போல தன்னோட பிள்ளைய சுபாஷினிய நம்ம வளர்க்க தெரியாம வளர்த்துட்டோமே அப்படிங்கிற எண்ணத்தினால இன்னைக்கு சுபாஷினியோட குடும்பம் சின்னாபின்னமா சீரழிஞ்சி சுர்ஜித்து வாழ்நாள் முழுவதும் நம்ம சிறையில தான் கிடக்கணும். அப்ப இதெல்லாம் புரிந்து அரசு ஒரு விழிப்புணர்வுகள்லாம் பள்ளிகள்ல இருந்தே கொண்டு வரணும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற காதல் கலப்பு திருமணங்கள் எல்லாம் அரசாங்கமே என்ன பண்ணுது, காதல் கலப்பு திருமணம் பண்ணுங்க, கலப்பு திருமணத்தை நாங்க ஊக்குவிக்கிறோம்னு சொல்லி பணம் தரோங்கிறாங்க. அப்ப அரசாங்கம் ஊக்குவிக்கக்கூடிய இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இது வந்து ஒரு ஜாதிய ரீதியா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, ஏத்துக்க மனசு இருக்க மாட்டேங்குது. அந்த தாய் தாப்பன் நம்ம வளர்த்திருக்கிற பொண்ணோ பையனோ கொண்டு போயிட்டு சேரக்கூடிய இடத்துல நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிதான் நினைப்பாங்க. அது ஜாதிங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள வரும்போது, அதுவும் குறிப்பா தென் தமிழகத்துல சொல்லவே வேண்டாம், முரட்டு கௌரவம் பார்க்கக்கூடிய எல்லா ஜாதியிலுமே பார்க்கத்தான் செய்வாங்க. இன்னைக்கு கவின்குமார் வெட்டி கொடூரமான முறையில படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அந்த படுகொலைய நான் நியாயப்படுத்தல. அதே இடத்துல கவின்குமார் வீட்டுல ஒரு பொண்ணு இருந்து அந்த பொண்ணை ஒரு மாற்று சமுதாயத்தை சார்ந்த ஒரு இளைஞன் காதலுங்கிற பேர்ல வந்து ஏமாற்ற முற்படும் போது அத அந்த குடும்பத்து சார்பா திரும்ப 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 வேண்டாம் எங்க வீட்டு பிள்ளைய விட்டுருன்னு சொல்லி கேட்கல அப்படின்னா எந்த சூழ்நிலையெல்லாம் எடுத்திருப்பாங்கிறதெல்லாம் நாம ரெண்டு தரப்பு பக்கத்திலயுமே கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். இருந்தாலும் இது போன்ற ஒரு கொடூர படுகொலையை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தென் தமிழகத்துல ஜாதிய கலவரங்கள் வராமல் தடுக்கும் வகையில அரசு விழிப்புணர்வு விழிப்புணர்வுகளை தொடர்ந்து கொண்டு வரணும். இது போன்ற ஜாதிய படுகொலைகள் தடுக்கப்படணுங்கிறது தான் எல்லாரோட நோக்கமும் எண்ணங்களும். அனைவரும் குடும்பத்துல பெற்ற பிள்ளைகளை நல்ல ஒழுக்கத்தோட வளர்த்தாலே இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்காம தடுக்கப்படும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் என்னோட கருத்தா நான் கூற கடமைப்படுறேங்க. நன்றி.